ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகரிக்கும் பரிகாரம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஓடிக்கொண்டே இருப்பதற்கு முக்கியமான காரணம் பணத்தை சம்பாதிப்பது தான். ஒரு முறை பணத்தை சம்பாதித்து விட்டால் மறுமுறை அதை விட அதிகமாக சம்பாதிக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். இப்படி நாட்கள் செல்ல செல்ல அதிக அளவில் பணத்தை சம்பாதித்தால் தான் நம்மால் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் நினைத்ததை போல வாழ முடியும். அந்த வகையில் நமக்கு வரக்கூடிய பணவரவில் ஏதேனும் தடைகள் இருந்தாலோ அல்லது பணவரவு அதிகரிப்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். பணவரவிற்கு முக்கியமான காரணமாக திகழக்கூடியவர் தான் மகாலட்சுமி தாயார் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாம் அனைவரும் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நல்ல பலனை தரும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல் உப்பு மற்றது பச்சரிசி, இது ரெண்டும் தான் வேணும். இவை இரண்டும் சிறிதளவு மட்டும் இருந்தால் போதும். அடுத்ததாக வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். அது மடிப்புகள் விழுந்த பேப்பராக இருக்கக்கூடாது, அழுக்கான பேப்பராக இருக்கக்கூடாது, சுத்தமான நல்ல பேப்பராக இருக்கணும். இந்த பேப்பரை மூன்றாக கிழித்து வைத்து கொள்ளுங்கள். நம்மளுடைய வீட்டில் யார் பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ அவர்களின் பெயரை முதல்ல எழுதணும். ஒருவேளை வீட்டில் 2 பேர் சம்பாதிக்கிறார்கள்னு சொன்னால் 2 பேர்களின் பெயரையும் எழுதலாம். அதற்கு கீழே நமக்கு எவ்வளவு பணவரவு வந்தால் நாம் நினைத்ததை நம்மளால் செய்து முடிக்கலாம் என்று சொல்லி தோன்றுகிறதோ அந்த தொகையை எழுதணும். உதாரணமாக வீடு கட்டணும்னு சொல்கிற எண்ணம் இருக்கிறவங்க வீடு கட்டுவதற்கு குறைந்தது 15 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரை தேவைப்படும் எனும் பட்சத்தில் நீங்கள் 20 லட்சம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது என்று எழுதணும். எவ்வளவு தொகை தான் என்று தெரியலைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா பொதுவாக பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது என்று கூட நீங்கள் எழுதலாம். இப்படி 3 முறை எழுதணும். இதே முறையில் மற்ற 2 பேப்பர்கள் மேலேயும் பணத்தை சம்பாதிப்பவர் பெயரை எழுதிட்டு அதற்கு கீழே 3 முறை பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது என்று எழுதணும். இப்போ அந்த பேப்பரை பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்றிட்டு அந்த 3 பேப்பருக்கும் சந்தனம் வைத்துட்டு அதில் சிறிதளவு கல் உப்பு மற்றது சிறிதளவு பச்சரிசியை வைக்கணும். பிறகு முழு மனதோடு மகாலட்சுமி மற்றது குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு வரணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டுட்டோம். அந்த 3 பேப்பரையும் தனித்தனியாக மடிக்கணும். மடித்த இந்த பேப்பரில் ஒரு பேப்பரை வீட்டில் எந்த இடத்துல நாம் பணம் வைத்திருப்போமோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும். மற்றொன்றை நம்மளுடைய பர்ஸில் வைத்து கொள்ளலாம். மூன்றாவது பேப்பரை வீட்டு சமையலறையில் தென்மேற்கு மூலையில் வைத்து விடணும். இந்த முறையில் நம்ம அமாவாசை நாளில் வரக்கூடிய சுக்கிரகோரை நேரத்தில் பரிகாரம் செய்வதன் மூலம் அடுத்த அமாவாசைக்குள்ளே நாம் நினைத்தது போல பணவரவு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை முழு மனதோடு தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் அவர்கள் நினைத்த பணவரவு வந்து சேரும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.